நேயர்களுக்கும் வணக்கம் குறைந்த பாகை பெற்ற கிரகம் திருமணத்திற்கு உதவுமா யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குமா என்பதை பற்றி வரிசையாக பார்ப்போம் நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் ராகுகேதுக்கள் நீங்களாக ஏழு கிரகங்களில் எது அதிக பாகையில் இருக்கிறதோ அதை முதலாவதாக வைத்து வரிசையாக எழுதி வர வேண்டும் இதில் ஜெயமணி சூத்திர அடிப்படையில் அதிக பாகை பெற்ற கிரகம் ஆத்மா காரகன் என்றும் குறைந்த பாகையில் இருக்கும் கிரகம் தாரகிரகம் என்றும் கூறுவார்கள் அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் குறைந்த பாகையில் எந்த கிரகம் வருகிறதோ அதனுடைய நட்சத்திரத்தை திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கும் பொழுது எடுத்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் திருமணம் செய்தவர்களின் ஜாதகத்தை நாம் ஆராய்ச்சி செய்து பார்த்தாலும் அவர்களுக்கு குறைந்த பாகையில் உள்ள கிரகத்தின் நட்சத்திரத்திலே திருமணம் செய்திருப்பார்கள் எனவே ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் குறைந்த பாகை பெற்ற கிரகம் எதுவோ அது ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் சரி எட்டாம் அதிபதியாக இருந்தாலும் சரி பனிரெண்டாம் அதிபதியாக இருந்தாலும் சரி பாதகாதிபதியாக இருந்தாலும் தப்பில்லை அதனுடைய நட்சத்திரத்தை நாம் பொருத்தம் பார்க்கும் பொழுது எடுத்து சென்றால் அந்த ஜாதகமே நமக்கு எழுபது பர்சன்ட் செட் ஆகும் அப்போ இந்த குறைந்த பாகையில் உள்ள கிரகங்கள் நிச்சயம் ஒருவருக்கு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும் என் இனிய அனைத்து யூடியூப் சேனல் நேயர்களே என்னுடைய சேனலை இதுவரை சப்கரை செய்யாதவர்கள் தயவுசெய்து சப்கரை செய்து கொள்ளவும் மீண்டும் உங்களை நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்